பேதமை கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாஅத்துப் பேதை புகல். குறளெனும் வான்மறை திருவள்ளுவரெனும் செந்நாப்போதார். விளக்கம்: அறிஞர்கள் கூடியிருக்கும் சபையில் அறிவற்றவன் நுழைவது என்பது அசுத்தத்தை மிதித்த காலை கழுவாமலேயே படுக்கையில் வைத்ததைப் போன்றது. இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் அறிஞரும் அறிவற்றவனும். இது அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் திறந்திருக்க வீட்டில் ஏதோ நுழைஞ்சா மாதிரி என்பது பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும். என்னம்மா இதெல்லாம்? வைர முகத்திமா உன் வித்தைக்கு சன்மானமா கொடுத்திருக்காரு. வித்தைக்கு சன்மானம் கொடுக்கறவங்க வீட்டுக்கு தான் வரணுமா? அங்க ஆடை எடுத்துனே கொடுத்திருக்க கூடாதா?
ஆசையா கொடுக்கறத எங்க கொடுத்தா என்ன? மோகனா, உன் வித்தைக்காக நான் இனிமே என்ன வேணும்னாலும் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன்.
வித்தைய மதிக்க உங்களுக்கு என்னையா தெரியும்? உங்க மூஞ்சிய பார்த்தாலே வித்தை முன்னூறு மைலுக்கு அந்தாண்ட ஓடி போயிடும் போல இருக்கே.